வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
அந்த இறைவன் நம்மளை படைச்சு இந்த பிளானட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். பிளானட்டையும் அற்புதமா அந்த பிரபஞ்ச படைச்சு கொடுத்துருக்கு. அந்த பிளானட் எர்த்துல தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அது பெர்மனண்டா வாழ போறது இல்லை. வாழ்ந்தவர்கள் கோடி, வந்தவர்கள் கோடி, வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு மூதாதையர்கள் எத்தனையோ பேரு, இன்ஃபினிட்டி பீப்புள், எத்தனையோ மில்லியன் பில்லியன்லாம் சொல்ல முடியாது, இன்ஃபினிட்டின்னு தான் சொல்லணும். கணக்கில் அடங்காத மக்கள் கூட்டம் கூட்டமா இந்த பிளானட்டுக்கு வந்திருக்காங்க, இந்த பிளானட்ல இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, மீண்டும் இறைவனடி சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஆனா மர்மமான ஒரு நிகழ்வுல மனம் அப்படிங்கிறது ஒரு இயக்கம், அது மாபெரும் இயக்கம். மனமே மாபெரும் சக்தின்னு நிறைய ஞானிகள் சொல்லுவாங்க. மனதை வைத்துக்கொண்டு அந்த மனதின் சக்தியை புரிந்து கொண்டு அந்த பிரபஞ்சத்தோட இணைந்து எவன் ஒருவனால பயணிக்க முடிகின்றதோ அவன்தான் ஞானி, மகான், சித்தர், அவதார புருஷர். அது இன்கார்னேஷன் கூட சொல்லுவாங்க. அப்ப அப்பேற்பட்ட மனம் மாபெரும் சக்தின்னு சொல்லும்போது இந்த மன பிறழ்ச்சின்னு ஒண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? மனதை பத்தின சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியை உணரலாம். மகான்கள் அருகாமையில போகும்போது மகான்கள் கிட்ட இருந்து வெளிப்படுத்தப்படக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளை வந்து கண்டிப்பா அதை கட்டி போடும். அப்ப அதுல ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன், அதை உணர முடியும். ஆனா அந்த வைப்ரேஷனை வந்து எப்படி உண்டாக்குவது? தனக்குள்ள உண்டாக்குவதா, இல்ல வெளியில பிரபஞ்சத்துல இருந்து அதை நம்ம உள் கொண்டு வந்து உட்கொணர்ந்துன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி அதை வந்து நம்ம உள் வாங்கி அதை வெளிப்படுத்துவதா, அதனுடைய டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறது தான் மறைபொருளாக இருக்கக்கூடிய இந்த spiritual ஜேர்னி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த மறைபொருளா இருக்கக்கூடியது ஏன் நம்மளுக்கு புலப்பட மாட்டேங்குது, நம்ம ஏன் நம்மளுக்கு அறியாமலே போயிருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம கூர்ந்து பார்க்கணும். அந்த கூர்ந்து பார்க்கக்கூடிய பயணம் தான் இந்த spiritual ஜேர்னில வந்து தியானம், சத்சங், அதுக்கப்புறம் நம்ம மந்திரங்கள் ஜெபித்தல், இல்ல நிறைய உங்களுக்கு தெரியும் ஃபங்க்ஷன்ஸ், தீபாவளின்னு ஒண்ணு வரும், அதுக்கப்புறம் அந்த பொங்கல்னு ஒண்ணு, அது மாதிரி நிறைய நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. கிறிஸ்மஸ் இருக்கு, நியூ இயர் கொண்டாட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா நம்மளை வந்து மனதின் அந்த நிலையை வந்து திசை திருப்புவதற்காக, இன்னொரு வேவ் லென்த்ல கொண்டு போவதற்காக, இன்னொரு ஃப்ரீக்வன்சில கொண்டு போவதற்காக நடத்தப்படக்கூடிய விஷயங்கள். சரி, இந்த மனதை பத்தின சரியான புரிதல் இல்லாதனாலதான் நம்ம எவ்வளவுதான் தியானம் பண்ணினாலும் நம்ம மனமானது பேக் டு பெவிலியன், அந்த மீண்டும் அந்த இடத்துக்கே போய் சேர்ந்து நின்னுக்குது. எடுத்த உடனே நமக்கு வந்து எல்லா சக்திகளும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்பதை விட, இப்ப வந்து ஒரு நிலைக்கு உள்ள வந்துட்டோம்ல. இப்ப ஸ்கூல் வாசலே மிதிக்காத ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போற குழந்தைகளெல்லாம் பார்த்து ஏங்கும். நல்ல யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த புத்தக அந்த இது புக்கோட பேக் அதெல்லாம் தூக்கிக்கிட்டு போகும்போது நமக்கும் இதே மாதிரி ஸ்கூல் லைஃப் கிடைக்காதா, நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாதா அப்படின்னு ஏங்கும் இல்லைங்களா? அந்த நிலையில இருந்து நம்ம ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனா இருக்கோம் இல்லைங்களா? அதாவது spiritual ஜேர்னிக்குள்ள நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? இதை நினைத்து நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்போம். உள்ளுக்குள்ள வந்துட்டு, ஏன்னா இது வந்து கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ், இதோட ஒரு கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த நிலைப்பாட்டோட நம்ம இணைந்து இருக்க இருக்க, அதை ஒரு நம்ம அடிக்கடி சொல்வது உண்டு சம்பாலால, முதல்வனா இரு அல்லது முதல்வனோடு இரு. இந்த குரூப்போட நீங்க இருக்க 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 ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்குள்ளார அந்த மலர்வு மலர்த்தப்படும்.